எப்படியோ வந்த அடா நீ என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லடா என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லடா சொல்லா ஒரு தாய் வயத்துல பிறந்தா ஒரு தாயின் தாலாட்டை கேட்டு உரைக்கிறோம் ஒரு தாய் பாலை குடிச்சு வளர்ந்தோம் அந்த பாத உணர்ச்சி எல்லாம் மறந்து நம்ம மேல சீரி எழுத்த உங்க தம்பியை மன்னிச்சு தேரும் ஒரு வார்த்தை சொல்லு ஆத்திரத்தினுடைய அகன்ற கரங்கள் உன்னுடைய கண்களையும் மூடிடுச்சு உன்னுடைய கண்களையும் மூடிடுச்சு

பார்வதி கண்மணியா மங்களபுரம் ஜமீன்தாரி வீட்டுல என்ன சௌக்கியமா இருக்காங்க அங்க போன் கூட அவங்க கூட பேசுறியா ஹலோ யார் பேசுறது கண்மணியா நான் அப்பா பேசுறேன்டா கண்டு

ஏதாவது சாப்பிடலாம் என் இருந்து நீ தப்பி ஓடி வந்து கூடாது இந்த மாதிரி விஷயங்கள்ல சட்டத்துக்கு தான் நடந்திருக்கும் எப்படியோ உங்க காலடியில விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்த சந்தர்ப்பவசமா ஜெயில ஏற்பட்ட தகராறு என்ன உங்க காலடியில கொண்டு வந்து சேர்த்தடிச்சு வாசு நாளைக்கு காலையில எந்திரிச்சது முதல் வேலையை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு ஒப்படைக்க அதுக்கு பிறகு உனக்காக அப்பீல் செய்யுது உன் தண்டனையை குறைச்சு பொன்னையை பார்வதியை சேர்த்து சந்தோஷமா பார்க்கணும்ன்றதுதான் என்னோட லட்சியம் சாப்பிடுற அண்ணா பார்வதிதான் நீங்க நான் போய் பாத்துறேன் நான் கைது செய்யறேன் அவரை விட்டுடுங்க என்னங்க எங்களை சொல்லிட்டு நீங்க எங்க போறீங்க பேசுங்க போறீங்களா மிஸ்டர் வரதன் உங்க சரியான நேரத்துல பண்ணாங்க ரொம்ப வரேன் நேரத்தில் உனக்கு இந்த நிலைமை வந்து புத்தி வரல எவ்வளவு கல் தான் நீ போலீஸ்க்கு போன் பண்ணியிருப்பேன் உங்க தம்பி பெருசா இருக்கலாம் எனக்கு என் கணவர் தான் பெருசு கணவன் உயிரை குடிக்க திட்டம் போட்டவனே போட்டவனிதா உண்மையான கடமை ஏன் நான் இப்ப இல்லை நீ இருந்தது இன்னைக்கு தான் புரிஞ்சிட்டேன் அழகு என்னைக்குமே இல்ல உள்ளத்தில் இருக்கணும்

அழகான கிடி ஆபத்தான அழகு அதைத்தான் நான் புரிந்து கொள்ள தவறிவிட்டேன் பளபளப்பு உடலில் பாஷாணம் தலையில் பாம்புக்கு நெஞ்செல்லாம் நஞ்சு அழிய போகும் அழகின் மீது ஏற்பட்ட போகமும் உன்னை சுயநலக்காரியாக்கியது அண்ணன் தம்பி பாசத்திற்கிடையே உன் அழகு திருக்கு அகழ்வட்டியது அன்பு பரவுடன் குறித்தி வந்தாள் அனாவையாக அவளை உன் அழகின் ஆனவம் ஆற்றி படைத்தது இப்போது எங்கே அந்த அழகு எங்கே அந்த எளி எங்கே அந்த பொறிவு நீளம் எங்கே பெருமம் எங்கே பெண்முக கூந்தல் எங்கே வளைவுகள் பொய்யான அசைவுகள் ஆம்பட மேனி மாணிக்க இதழ்கள் மத்தாப்பு திரிப்பு சித்தாப்பு பார்வை இவையெல்லாம் எங்கே என் அறிவை மயக்கிய முன் அழகு எங்கே என்னை ஆற்றி படைத்த உன் அழகு எங்கே